தூரம் அங்கே பயணங்களை மேற்கொண்டாலும் உயிரினத்திலும் அன்பும் அக்கறையும். பார்வைக்கு சரியா தக்காளி பழம் மாதிரி இருக்கு. அது தொடவும் அப்படித்தான் நல்ல சாஃப்டா இருக்குது. ஒரு புதுவிதமான பழம் இது. வந்து இப்ப குண்டக்க மாண்டக்க விடுகதைகள். குண்டுமொழி ராஜாவுக்கு குடல் எல்லாம் பல். அது என்ன? ஆனா இதுவும் ஒரு வித டேஸ்ட் தான், நல்லா இருக்கு. தத்துவத்துல வந்து அழிவை தருவது குட், அப்படியே வந்து ஆபத்தை தருவது.
ஆணவம்.
நாங்கள் மெல்லாய்க்கு வளர்க்குறோம். எங்கள் வீட்டில் நிற்கிறதான ஒரு பூஸ் குட்டி, அப்புறம் அந்த உடும்பு கடும் பசியிலேயே இருக்குது. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறது, மதிய சாப்பாடாக நான் இந்த முட்டையை வறுத்து வச்சுட்டு போகிறேன். அப்புறமா வந்து நைட்டுக்காக எங்கள் வீட்டை ஒரு ஐயா அனுப்பியார். ஸோ அவர் வைப்பார். சரியான பசி. என்றைக்குமே ஒவ்வொருத்தரும் வந்து நாங்கள் இவ்வளோதான் தூர பயணங்கள் தானே செய்தாலும் கண்டிப்பாக வந்து வீட்டில் உள்ளதான உயிரினங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு, அதுக்குரிய உணவை கொடுக்க வேணும். சரிதானே? இதை வந்து எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் பாருங்க எவ்வளவு தூரம் அங்கே பயணங்களை மேற்கொண்டாலும் உயிரினத்திலும் அன்பும் அக்கறையும் வேணுமெண்டாக்கா. ஓகே, இப்போ முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எங்களோட பூஸ்குட்டிக்கும் உடும்புக்கும் வைப்போம். உடும்பு உடும்பு ம் சாப்பிடு சாப்பிடு. மதிய சாப்பாடு நான் வச்சாச்சுது. வடிவா சாப்பிடு. நான் பூஸ்குட்டிக்கு வச்சுட்டுமா. பூஸ்குட்டி வடிவா சாப்பிடு. உனக்கு முட்டை வறுவல் வச்சாச்சுது. மதியத்துக்குரிய சாப்பாடு வடிவா வச்சாச்சு. அப்புறமா வந்து உங்களுக்கு நைட்டுக்கு ஐயா இப்போ வடிவா சாப்பிடுங்க.
பூனைக்குட்டிக்கு முட்டை வறுவல் பார்த்து வைக்கிறீங்க.
முட்டை வறுவல் அதெல்லாம் பெருசாக அதை நீக்கக்கூடாது. சொல்லுங்க நாங்கள்.
ஊர் முட்டையோ வைக்கணும்.
அது வந்து இப்போ கிட்ட உள்ள கடையில் உடனடியாக வேண்டினான் இந்த மெக்கோன் முட்டை, ப்ரோயிலர் முட்டை ரெண்டு வேண்டி ஒன்று ஒன்றுக்கு வறுத்து வச்சிருக்கு.
ஊர் முட்டை வச்சிருக்கலாம். ஊர்
இதுக்கு மதிய சாப்பாடுக்கு ஓகே. உடும்பு பாம்பு இப்படி சாப்பிடுது, மழை மழைன்னு சாப்பிட்டுட்டார். சரியா சாப்பிட்டுது. ஓகே. ம் பே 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 பே. பாருங்க, இப்போ நாங்கள் உங்கள் உடும்புக்கும் பூஸ்குட்டிக்கும் சாப்பாடுன்னா கோழியை தங்களே ஞாபகத்தில் வச்சிருக்க சொல்லி நல்ல ஒரு அலர்ட் கொடுத்துச்சுன்னா, பட் இருந்தாலும் வந்து மறக்கல. பாருங்க, அவங்களுக்கும் வந்து மேஷெல்லாம் வேண்டி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். போட்டுட்டு போவோம். பே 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 பே. ஆ, அவங்களோட காதலன் கூவி அழைக்கிறார் மற்ற கோழிகளை வர சொல்லி.
அங்காளையும் தள்ளி போடுங்க.
அப்படியே பே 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 பே. ஓகே, வடிவா சாப்பிடுங்க.
சரி, இது போன்று கண்டிப்பாக வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் தூர பயணம் செய்கிறீங்களோ உங்கள்ட உங்கள்ட வீட்டில் வளர்க்குறான செல்ல பிராணிகளையும் வடிவாக கவனிக்க வேண்டும்.
ஆ, என்னென்ன இருக்குன்னு அறிவிக்கவும் போயிடும்.
அதுதான் இதனூடாக என்னென்னு
நீங்கள் வெளியில் போக வந்து
கண்டிப்பாக இப்போ என்ன சொல்கிறது, அதுகளை அடைச்சி வச்சுட்டு அதுகளை பட்டினி பசி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஏன் நாங்கள் வந்து ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது.
பூனை எப்படி சாப்பிட முடியுதுன்னு பாருங்க. எவ்வளோ ஒரு முட்டையோ பாதி முட்டையோ வச்சீங்க? ஒரு முட்டையோ பாதியோ?
ரெண்டு முட்டை வேண்டி நான் அப்படியே அடித்து ஊற்றி பொரித்து அதில் உடம்புக்கு வச்சு அதுக்கப்புறமா அவருக்கும் வச்சாச்சு.
ஆ ஆ
ஓ, வடிவாக சாப்பிட்ற.
சரி.
சரி, இப்போ எங்களோட வீட்டு செல்ல பிராணிகள் எல்லாம் வயிறு வடிவாக நிரம்பிட்டுது. நாங்கள் நல்ல சுமூகமான பயணத்தை மேற்கொள்ளலாம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ அதே நேரம் வந்து ரெடியாகி நிற்கிற பார்த்தாலே ஒரு பயணம் வந்து தெரியும். அப்போ அந்த வகையில் இன்றைய தினம் பயணிக்கிறதான இடம் வந்து நாங்கள் மல்லாவி, அதாவது வந்து திடீர் பயணம்னு சொல்லி இல்லாது என்ன சொன்னால் ரெண்டு நாளைக்கு முன்னமே எங்களுக்கு தெரியும். அதாவது வந்து நாளைய தினம் முதியோர் இல்லத்தில் சாப்பாடு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில வேலை திட்டங்கள் வந்து மல்லாவியில் செய்யணும். பார்த்துருப்பீங்க வந்து நேற்றைய தினமும் நான் அம்மா விட்டு நின்று சமைச்சு சாப்பிடுறது. அப்புறமா சொன்னேன் சுவாஸ் வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு பெரிய வேலை திட்டத்துக்காக தான் யாழ்ப்பாணம் போயிருந்தாங்க. அதை நீங்கள் ssv vlogலேயும் பார்த்துருக்கலாம். உண்மைக்குமே இப்போ வந்து இந்நாட்கள்லாம் நாங்கள் சரியான விஷயம் என்ன சொல்கிறது, இந்த வாழ்க்கை பயணத்துலேயும் வந்து நாங்கள் பயணித்து கொண்டே தான் இருக்கிறோம். அப்படியே வந்து நான் நேற்று அம்மா விட்டு நிற்கும் போது அனு, ஏஞ்சல் குட்டி, தம்பி குட்டி எல்லாம் அப்படியே நிற்க ஸோ வெண்டிய ஃபுல்லாக ரெண்டாக நல்லா இருக்குது. வேறு சொன்னால் நாளைய தினம் எப்படியும் நான் நல்லா போப்பேன்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு அமையவே நேற்று வந்து ஃபுல்லாக அம்மா விட்ட தான் நின்றது. அப்படியே காலையில் வந்து சுவாசிங்க நாங்கள் ரெடி ஆகிட்டு இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ன சொன்னால் இந்த பயணம் வந்து எங்கன்னா மதிய பயணம் ஆயிட்டுது. ஆகவே நாம் இப்போ தூர பயணிக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து இதை நாங்கள் மட்டுமில்லை வீடியோ பார்க்க நீங்கள் ஒவ்வொருவரும் கூட உங்கள் வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்த்தா கூட கண்டிப்பாக வந்து அதுகளுக்கு வந்து அதுக்கு உணவு என்பது வந்து எல்லா உயிரினங்களுக்குமே முக்கியமானது. அப்போ அதுக்குரிய உணவாக இருக்கலாம், அதுக்குரிய பாதுகாப்பாக இருக்கலாம். நாங்கள் கண்டிப்பாக எல்லாமே ஒழுங்கு செய்து தான் இப்போ வீட்டில் நிற்கிறான கோழி அப்புறம் உடும்பு எங்களோட போஸ்குட்டி எல்லாத்துக்கும் வடிவாக சாப்பாடையும் போட்டுட்டு அதே நேரம் அதுக்குரிய பாதுகாப்பாக எல்லாம் ஒழுங்காக வச்சுட்டு இன்றைய பயணம் வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான நல்ல ஒரு சமாதானமான பயணமாக தான் இருக்க போய் இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பன்னெண்டு மணி. இப்படியே நாங்கள் போயிட்டு இருக்கும்போது வந்து வெளியிலாண்டே கூட லஞ்ச் எல்லாம் எடுப்போம். ஸோ அப்படியான கூட காட்டுவோம். ஆகவே இன்றைய தினம் வந்து ஒரு பயணம் காணொளி தான் எங்களுடைய jollyvlog எல்லாமே போகுது. இப்போ பார்ப்போம் பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி அங்கே ஆட்டோ டிரைவர் இருக்கிறார். இப்போ தொடர்ச்சியாக இந்த ஆட்டோலாம் பயணிச்சுட்டே இருக்கிறோம். சரியான அலுப்பும். அப்படியா ரெடி ஆயிட்டீங்களா?
ஓ ரெடி
ரெடியா? நேற்றும் பயணம் இன்றைக்கும் பயணம் என்ன கலைக்காம பயணங்களை மேற்கொண்டே தான் இருக்கிறோம். ஓகே, இப்போ எல்லாமே நாங்கள் ரெடி ஆயிட்டோம்.
ready ready
ஆ ரெடி ரெடியா. சரி, இப்போ நாங்கள் போக போகிறோம். என்ன ஹோட்டலில் இப்போ பன்னெண்டு மணின்னு சொன்னால் அப்படியே நாங்கள் போயிட்டோம். மாலை நேரமாக ஆகும். என்ன நான் போகிற வழியில வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு தான் போக வேணும் பரந்தனில். அப்போ அப்படியே இருக்கும்போது ஒரு மாலை நேர பயணம். எனக்கு வந்து பயணிக்கிறது ரொம்ப விருப்பம். அதே நேரம் இந்த ஓட்டோட டெய்லி போகிறதான் கொஞ்சம் சங்கடம்னு சொல்லிட்டு இருக்கார். பட் நான் அந்த பயணத்தை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறேன். ஓகே, இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு நாங்கள் போக போகிறோம். ஏன்னா பாட்டோட போகிறார் பாருங்க. அப்போ நல்ல சந்தோஷம். பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் ரெடியாகி இப்போ நிறைய தூரம் போகல. இப்போ வந்து மதிய என்ன சொல்ல சிலையடி எங்கள் அண்ணாண்ட கடைக்கு தான் நிற்கிறோம். இப்போ மதிய பயணம் தானே. ஸோ இப்போ எங்களுக்கு பசி ஆகிட்டு அந்த நியூ நதி யோகா ஐஸ்கிரீம் கடைக்கும் தான் நிற்கிறோம். அப்படி எங்கள் அண்ணாண்ட கடைக்கும் பக்கத்துலையா சுவாஸ் போயிட்டு வந்து ரோல், அப்புறம் வந்து ஜூஸ், ஸ்நாக்ஸ், பழங்கள் இப்படி எல்லாமே வேண்டிட்டு வந்திருக்காரு. அதுலேயும் வந்தவருக்கு பொறுமை இல்லாமல் அங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு. என்ன பழம் சாப்பிட்றீங்க? தக்காளி பழம் மாதிரி ஒரு பழமா இருக்குது.
ம் ம்
ஆ புதுவித பழம் எப்படி இருக்கு டேஸ்ட்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இங்க பாருங்க, பார்க்க தக்காளி பழம் மாதிரியே இருக்குது. ஆனா இதுண்ட பேர் கூட அவருக்கு தெரியாதாம். வேண்டிட்டு வர்றாரு பாருங்க. என்ன பேர் இதுக்கு?
கேட்டா
ஆ ஓம் ஓம். நீங்க உங்களோட வேலையை ஆரம்பிங்க. ஸ்டார்ட் ஆகுறாரு. இங்க பாருங்க, இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு பழம். பார்வைக்கு சரியா தக்காளி பழம் மாதிரியே இருக்கு. அது தொடவும் அப்படித்தான் நல்ல சாஃப்டா இருக்குது. ஒரு புதுவிதமான பழம். இப்ப வந்து நாங்க இது எங்கள்ட பயணம் மூன்று மணித்தியால பயணம் சரியோ. இதுக்கு வந்து நிறைய ஐட்டம் எல்லாம் பண்ணிக்கா போக போக எல்லாத்தையும் வடிவா சாப்பிட்டு கொண்டு போவோம். இதுக்கு தான் நான் வந்து என்ன சொல்றது, எங்கேயாச்சும் பயணம் பண்ணா நான் ஓடி வந்து இருந்துருவேன். காரணம் அப்படியே என்னுடைய பயணங்களை போகும்போது ஒரு ஒரு இடத்துல எல்லாமே இறங்கி இறங்கி வடிவா சாப்பிட்டு கொண்டு போகலாம்ன்றதுக்காக தான் வந்து குந்தி இருந்துருவேன். ஓகே, இப்ப வந்து நாங்க மந்தியே தாண்டிட்டோம். இந்த புதுவிதமான பழத்தை ஃபர்ஸ்ட் நானும் சாப்பிடணும் மாதிரி இருக்கு, கழுவிட்டு சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி வந்து முழுகினதான செம பசி, ரோல் வேற சூடா இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை சாப்பிடுவோம். ஓகே, ஆ ரோல் உங்களுக்கு தரட்டே? ஆ இது உங்களுக்கு வேண்டியிருக்காரு எள்ளுப்பாவு. பாத்தீங்கன்னு சொன்னா மோதகம் வேண்டி இருக்காரு. இங்க பாருங்க மோதகத்தை. இது கண்டிப்பாவே தனக்கு தான் வேண்டி இருப்பாரு. என்ன மோதகம் பாத்தீங்களா? திரட்டே மோதகத்தை நீங்க சாப்பிடுங்க. வாய்க்க போகுது மோதகம். எனக்கு வந்து போலதான் இருக்கு. மதிய டைம் மழை எல்லாம் போடுறது நல்ல சூடாக மொறு மொரன்னு இருக்குது. ரோல் பருப்படை என்ன ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், நல்ல கூலான ஆப்பிள் ஜூஸ். பருப்படை நல்ல டேஸ்டாக இருக்குதா?
மதிய சாப்பாடு கேட்குறாங்க. இவ்வளோ இவ்வளோ
ஆப்பிள் ஜூஸ் ஒன்றையும் வேண்டி அளவுலாம் குடிச்சிட்டு இப்போ என்ன சொல்லி கொண்டு வர தெரியுமா?
மதிய சாப்பாடு கேட்குறேன்.
இவ்வளோ ஐட்டம் வேண்டி தந்திருக்கேன், மதிய சாப்பாடு கேட்காங்க.
ஏன்னா இப்போ நேரம் எத்தனை மணி?
ஓகே, நான் கேட்க மாட்டேன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ நேரம் வந்து எங்களுக்கு லஞ்ச் டைம் தானே, பன்னெண்டரை அதோ பன்னெண்டரை ஒரு மணி ஆகுதுண்டேக்க.
இப்போ எத்தனை மணி? பன்னெண்டா கால். அதுக்கு தான் மாற்றம்.
இவ்வளோ ஐட்டம் மேலே வச்சுட்டு சாப்பிட மாட்டேன். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே, அப்போ எங்கே மிரக்கிறது தான் கூட ஆம்பு எடுத்து சாப்பிட நாடி அதுவும் வேண்டாம். இதில் வந்து இப்படியே இந்த மூணு மணி பயணத்துக்கே இருக்கிற எல்லாத்தையும் குறைச்சி குறைச்சி கொண்டு போக நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் ஆப்பிள் ஜூஸ். உங்களுக்கு இப்படி பயணம் செய்ய டெய்லி விருப்பமோ? ஆ போரா?
ஐயோ அப்போ இதான் சொல்றேன், ஒரு நாளைக்கு கூட சொல்றேன்.
ம்
இப்போ அந்த திசையோட இப்போ இந்த திசை
நேற்று யாழ்ப்பாணம் திசை, இன்னைக்கு கன்னி திசை.
அப்படி ஒவ்வொரு நாளும் அப்படித்தானே. ஒரு நாளைக்கு ஆட்டோவில் எவ்வளோ பெட்ரோல் அடிக்கும்.
பெட்ரோல் அவன் கடன் வெஜில பன்னெண்டு மணி ஆப்பிள் ஜூஸ் குளிப்போம். நேற்றைய தினமே யாழ்ப்பாணம் போய்க்கு நான் இந்த அஞ்சு லிட்டர் கேனில் வந்து ஃபுல்லாக ஃபுல் பண்ணி தான் தண்ணி விட்டு கொடுத்துட்டேன். இப்போ வந்து அரைவாசிக்கு இருக்குது. அப்படியே நாங்கள் போகிற கடையில் இது வந்து குடிச்சு முடிஞ்சு இன்னும் கடையில் வந்து மினரல் வாட்டர் வேண்ட அளவுக்கு வரும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்போட சாப்பிட்டு அடுத்தா வந்து சுட சுட ரோல்.
அப்படியே பார்த்தீங்க.
ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக டேஸ்ட்டுங்க. ஆனால் நீங்கள் சம்சா ரோல் வேண்டியல, பெரிய நீட்டு ரோல், நான் அதை தான் எதிர்பார்த்தேன்.
ஐயையோ,
ஒரு பாட்டு பாருங்க.
பாட்டு பாடவா
ஆ
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா.
இந்த கொண்டைக்கு நல்லா தான் இருக்கு பாட்டு.
இப்போ டிரைவர் வந்து இதோட தூக்கி குடிக்க சரியான சங்கடமா இருக்குது. அப்ப நான் என்ன செய்ய போறேன்னா குட்டி போத்தலுக்கு ஊற்றி கொடுக்க போறேன், தண்ணி தரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் கொடியாமத்தை தாண்டி அப்படியே ரயில் ரோட்டுக்கிட்டே போய்கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுல வெயில் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆ மிருசுவில நான் இவன் நம்ம மிருசுவிலுக்கு வந்து இங்கே ஹாய் ஐயா மிருசுவில கிட்ட வந்துட்டேன்.
ஐயா
பழம் சாப்பிட போறோம். ஐயோ ஐயோ, ம் டேஸ்ட பார்க்க இன்னும் பாவன்னு சொல்லலாம்.
வாவ் ஆமா. ஆனா இது நல்ல பழம். இங்க புது சரியில்லை. நான் வேற வெளிநாட்டுல எல்லாம் சாப்பிட்டுருக்கேன், நல்லா இருக்கு.
வெளிநாட்டுல சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
ஓ சூப்பரா இருக்கு.
ம்
சரி பழம் தான் இதான்.
யா சரிப்பா.
வாவ் வாவ்.
பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல இனிப்பண்ணும் இல்லை, புளிப்பண்ணும் இல்லை, கசப்பண்ணும் இல்லை, ஏதோ ஒரு விதமான டேஸ்டே இருக்குது. பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்க அந்த நாத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்படியா இதுவும் ஒரு வித டேஸ்ட் தான், நல்லா இருக்கா? உங்களுக்கு நித்திர தூங்குதுன்னா நீங்க பாடி பாடி ஓடலாம் வாகனத்தை.
என்னவென்று சொல்வதம்மா மஞ்சே அவள் அழகை
ம் ஆஹா,
சொல்ல மொழி இல்லையம்மா.
சொல்ல முடியலையம்மா உங்களை கொண்டே.
மொழி சொல்ல மொழி இல்லை, லாங்குவேஜ் இல்லை. அந்த அழகை சொல்றது எந்த லாங்குவேஜ் அந்த அழகை சொல்லலாதான்.
சோ லாங்குவேஜ் இல்ல. நைஸ். ஆ அவ்வளோ அழகு. உங்களுக்கு நல்ல குரலுங்க தெரியுமா? பாட்டு பாடினா சும்மா கேட்க அப்படி இருக்குங்க அதுக்கு இதமாக.
போலீஸ்காரன்
கண்ட்ரோல் பாயிண்ட்.
அடுத்த பஸ் வருது.
ஆ பாருங்க, அங்க ஆட்டோவை தாண்டி கொண்டு இத்தனை வாகனம் வீசி கொண்டு போகுது. முடிஞ்சா வாகனம் என்ன சொல்றோம், பஸ் இந்த ஏற்றி இந்த இந்த கடைண்டே வலிச்சு ஓடி போயிருக்கு. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த ஆட்டோ தந்து கொண்டு நாங்களோட சொல்றோம், நான் கட்டாயப்படுத்துறோம். அது எப்படி ஓடுமப்பா? நீங்க எப்படி பாடுவீங்க? எப்படி இருக்கு? அது எப்படி ஓடுமப்பா? நீங்க எப்படி பாடுவீங்கப்பா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இத்தாவில்
காரை பார்த்தீங்க அப்படின்னா காருக்கு இருக்கு, இந்த காருக்கு
நீங்க எதில் புதுசா இருந்து திறந்துருக்குறீங்க ஒரு போட் சிட்டி இல்ல புதுசா இருக்கு.
மேலே இருக்கு. இந்த
எது புதிதாக திறக்கப்பட்ட டயர் கடையோ? இத்தாவில் ரீச்சா பதினஞ்சு கிலோமீட்டரா?
பதினஞ்சு கிலோமீட்டர் என்றால் ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கு. அதுதான்
ஓ, நீங்க இப்ப வந்து ஆட்டோவுக்கு விட்டுட்டு நீந்தினா நாங்கள் அங்க எப்படி நீந்துவோம்?
அதுதான் பயன்படுத்த இருக்கான். போகலாம் நீங்கள்.
ஒரு காலம் கூட்டிட்டு போயில்லையே,
காசு இல்லை.
ரீச்சாக போற கேஷ் இல்ல. இந்த இயற்கை சூழல்ல அப்படியே போய் கொண்டு காத்து, இரைச்சல், வெயில் எல்லா சத்தத்தோடயும் ஒரு பயணம் செய்து கொண்டு இருக்கோம். இதுவே நல்லா கண்ணாடி எல்லாம் மூடின ஃபுல் வாகனத்தோடன்னு சொன்னா அப்படியே இருக்காது. வாகனத்துக்கு போடுற பாட்டும் அப்புறமா வந்து அப்படி ரோட்ல போற வாகனம் போற இந்த விதமான சத்தங்கள் இல்லாம அப்படியே போய்க்கொண்டே இருக்கு. மரத்தை இப்படியே பார்க்க இதுல இங்க பாருங்க, இது வந்து ஒரு ஒரு சீசனுக்கு தான் இந்த மரத்துல உள்ள பூவே பூக்குமா பாருங்க. எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அதாவது இலையல் கொஞ்சமும் பூ அப்படி. இந்த மரத்தின் பேர் தெரியுமோ? ஓகே, இன்றைய தினம் இந்த மரத்தை பாக்குற நீங்களும் கண்டிப்பாக இந்த பழைய கிட்ட, அதாவது பெரிய பழைய கிட்டே இருக்கிறது.
வடிவா இருக்கு சிவப்பு பூ.
ஓ, என்ன ஒரு மரம் என்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உண்மைக்குமே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த வெயில் காலத்துல இப்படி அழகா பூத்திருக்கு. ஓகே, இப்ப நாங்க வந்து பழைய தாண்டி அப்படியே பரந்தனை நோக்கி போய்க்கொண்டிருக்கோம். ஸோ இந்த வேலையில வந்து நாங்க எங்களுடைய என்ன சொல்ற பர்சனலான சில விஷயங்களை கதைச்சு கொண்டு வந்தாலும் வந்து பாக்குறதான அன்புள்ளங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்றது சுவாரஸ்யம் அண்ட் பயனுள்ளதாக இருக்க வேணும் என இப்ப நான் முடிவெடுத்திருக்கிறேன்.
வாழ்க்கை
அப்ப இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா ஒரு சில வாழ்க்கை தத்துவத்தை தான் இந்த வேலையில சொல்ல போறேன். ஸோ அப்படியே இருக்கும்போது எங்கள்ட்ட டிரைவர்கிட்ட ஃபர்ஸ்ட் நாம கேட்போம் வாழ்க்கை தத்துவத்தின் விஷயங்களை பற்றி.
எப்படி வாழ வேணும், வாழ்க்கை தத்துவம் என்றால் எப்படி வாழணும், எப்படி இருக்கு.
ஓகே, முதலாவதே சொல்லுங்க, உங்கள்ட்ட இருந்து நான் ஆரம்பிக்க போறேன். அப்புறமா வந்து பாக்குற அன்புள்ளங்களும் சொல்லலாம். வாழ்க்கை தத்துவத்துல வந்து அழிவை தருவது குட்.
ஆணவம்,
அப்படியே வந்து ஆபத்தை தருவது,
ஆபத்தை தருவது அழகு.
ஆபத்தை தருவது no, wrong answer.
அவன்
Right answer is கோபம்.
கோபம் கோபம்.
யா, நம்மளோட டிரைவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கை தத்துவத்தை பத்தி கேட்டு நான் நிறைய விஷயம் வந்து எதிர்பார்ப்போடான்னு கேட்பேன் இருந்தேன். அவர் வந்து ரைட் ஆன்சரா வந்து ரெண்டே ரெண்டு கேள்விக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறார். ஆகவே வந்து நான் என்ன செய்ய பண்ண உண்மைக்குமே வந்து வாழ்க்கைக்கு தத்துவமான முக்கியமான விஷயங்களும் இதை வந்து இப்ப நாங்களும் சரி, இதை பாக்குற அன்புள்ளங்கள் நீங்களும் சரி, கண்டிப்பாக இதை வந்து எங்களோட வாழ்க்கையில நாங்க ஃபாலோ பண்ணினா நல்ல ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழலாம். அந்த வகையில தான் கொஞ்சம் வாழ்க்கை தத்துவத்தை இந்த தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்.
அது இந்த தத்துவத்தை பின்பற்றி வாழ்ந்தால் ஒரு நல்ல மனிதனாக வாழ முடியும்.
கண்டிப்பாக இதுதான் முதலாவது வேணும். நல்ல மனிதனா இருந்தா தான் நல்ல ஒரு வாழ்க்கை கைப்பற்றிக்கலாம். சோ அப்ப நான் இப்ப இந்த வாழ்க்கை தத்துவத்தை சொல்லட்டுமா?
ஓகே, முதலாவது வந்து அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம், இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை, உயர்வுக்கு வழி உழைப்பு, கண்கண்ட தெய்வம் பெற்றோர், செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்ப கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாது வாய்ப்பு, நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்க கூடாதது நன்றி, மிக நல்ல நாள் இன்று, மிக பெரிய தேவை அன்பு, மிக கொடிய நோய் பேராசை, மிகவும் சுலபமானது குற்றம் காணல், மிகவும் பெரிய வெகுமதி மன்னிப்பு. எப்படி இருக்கு வாழ்க்கை தத்துவம்?
ஆ பாருங்க எவ்வளோ உண்டா.
யா, முதலாவதே வந்து அழிவை தருவதுன்னு சொல்லி, அது வந்து ஆணவம்.
முதலாவது என்னது? அழிவு. ஆணவம்.
உண்மைக்குமே ஒரு மனுஷனுக்கு, எந்த ஒரு நபருக்கும் ஆணவம் இருந்தா அது கூடவே கூடாது.
ஆணவம் இருக்கக்கூடாது.
ஆனா அது எல்லாத்துக்குமே வந்து சரியான ஒரு கெடுதலான விஷயம் ஆணவம்.
அடுத்தது
அதே மாதிரி கோபம், கோபம் பாவத்தையும் செய்ய தோன்றும், ஆபத்தையும் தருவது. அப்ப இது போன்ற இப்படியான வாழ்க்கை தத்துவத்தை வந்து ஒரு நபர் கையாண்டா உண்மைக்குமே வந்து நல்ல, நீங்க சொன்னீங்களே, நல்ல ஒரு நபராக இருக்கலாம்னு சொல்லி. ஏன்னா
நல்ல மனிதனாக இருந்தால்தான் நல்ல ஒரு அழகான வாழ்க்கையை வாழ முடியும்.
ஓ
அப்ப இந்த பத்து விடயமும் கட்டாயம் வேணும்.
வேணும்.
தாய் தாய் தகப்பன் தான் எங்களை கண்கண்ட தெய்வம்.
ஓமோ
பாருங்க அதுல இருக்குது. அடுத்தது வதந்திகளை நம்ப கூடாது.
அடுத்தது ஓமோ
அடுத்தது நல்ல நாள் எது அப்படின்னா இன்றைக்கு நல்ல நாள் தான் அப்படின்றே முடிவெடுத்துறோம்.
இன்றைக்கு நல்ல நாள் தான்.
இன்றைக்கு நல்ல நாள்.
அதாவது வந்து என்ன சொல்லுங்க, இப்ப எங்க கையில தானே கிடைச்சதான இந்த நாள் வந்து இன்றைய நாள் தான், நாளைய நாளா நாளைய நாள் பார்த்து கொள்ளும்னு சொல்லுவாங்க. அதை பற்றி எங்களுக்கே எதுவும் தெரியாது. அப்ப இன்றைய நாள் தான் எங்களுக்கு வந்து வெகுமதியான நாள். ஏன்னா உங்கள்ட்ட கொஞ்சம் விடுகதை கேட்கட்டுமா? குண்டக்க மண்டக்க விடுகதை
யாரு சொன்னா இந்த பத்து விடயங்கள் ஒரு சில ஒன்று ரெண்டு ஆச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி அதன்படி நடந்து கொண்டீங்க என்றால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள்.
ஃபாலோ பண்ணினா யா ஆ நிச்சயமாக.
விடுகதையை கேளுங்க.
சரி, இது வந்து இப்ப குண்டக்க மண்டக்க விடுகதைகள்.
குண்டக்க மண்டக்க விடுகதை நல்லா இருக்கு தலையை.
யா, ஏன்னு சொன்னா எங்களுடைய பயணம் வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு travelling கா இருக்கும்ன்றதை நான் வந்து என்ஜாய் பண்றேன். ஸோ அப்ப அதுக்காண்டி வந்து எனக்கு தெரிஞ்சதான ஒரு சில குண்டக்க மண்டக்க விடுகதையில தான்
ஒவ்வொரு நாளும் விடுகதை கேளுங்க.
கண்டிப்பாக நான் டிரைவர் ரெடி ஆயிட்டீங்களா?
அப்பா அப்பா அப்பா
நான் உங்களை விடுகதைக்கு தயாராகிறேன்னா கேட்க போறேன். குண்டுமுழி ராஜாவுக்கு குடல் எல்லாம் பல், அது என்ன? குண்டுமுழி ராஜாவுக்கு குடல் எல்லாம் பல், அது என்ன?
புலி ராஜாக்கா குண்டு புலி ராஜாக்கு உடல் எல்லாம்
குண்டுமுழி குடல் எல்லாம் பல், அது என்ன? யா சொல்லுங்க.
சீப்பு சீப்பு சீப்பு
சீப்பு சரியான விடையா?
சீப்பு இல்லையா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வீடு கதையெல்லாம் சொல்லி வடிவாக கதைச்சு கொண்டு வந்தோம். அப்படியே வந்து சரியான இரைச்சல் காற்றா இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் தூரம் அங்கால போயிட்டு கதைப்பமேன்னு சொன்னால் காற்று சரியான இரைச்சலாக இருக்கனாடி கதைக்கிறது நம்மள ஆண்டு போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இந்த இதில் மொழி போட்டு வந்ததான சரியான நித்திரையாயிட்டேன். ஸோ அப்படியே நித்திரையாகி வந்து இதில் வந்து பார்த்தா மாங்குளத்துக்கிட்ட தான் நானும் கண் விழித்தது. அதாவது வந்து சுவாசம் பண்ணி எழுப்பேல. ஸோ நித்திரை கொள்ளட்டுமென்னு சொல்லி விட்டுட்டாரு. திடீர்னு வந்து எழும்பி பார்த்தா நேரம் வந்து மூன்றரை ஆகுது. அது வந்து மாங்குளத்துக்கிட்ட இஞ்சால அந்த மாங்குளம் வந்து சாப்பிட்ற இடம் அம்மாச்சி இருக்குது தானே. ஸோ அதுக்கு அங்கால நாம் இஞ்சால வந்துட்டேன். அப்படியே நித்திரையால் எழும்பினது மறுபடியுமே எனக்கு பசி வந்துட்டு. ஸோ நம்மளோட பருத்துறையில் வாங்கின வடை, இப்போ இந்த வடையைத்தான் இப்போ நான் வந்து பகுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பசி. இப்போ நான் சாப்பிட்ருக்கேன். இதில் வந்து மாங்குளத்தில் வந்து சுவாச வீடு கட்டி கொடுக்குறது தானே. அப்போ இந்த வீடு நிலாபுரம் என்னன்னு சொல்லி இப்போ பார்க்க போயிட்டாரு. அங்கே வந்து திடீர்னு தான் வந்தது. அந்த வீட்டுக்காரருக்கு சொல்லையில் போடக்கு அவங்க அவங்க வீட்டு பக்கத்தில் ஆன கோயில், அதான் வந்து அருகாமை உள்ள கோயில், மம்மி கோயிலோ இன்னொன்று சொல்லி அந்த கோயில் திருவிழா அம்டே போயிட்டாரு. அது வந்ததுக்காம வீட்டு வேலை திட்டம் என்னன்னு சொல்லி பார்ப்பேன்னு சுவாசப்பை பார்க்க போயிட்டாரு. பார்த்தீங்கன்னா சொன்னால் மூன்று மணி தான் கழிச்சு இந்த வடை நல்லா முகம் வந்து சூப்பராக இருக்கு, நல்ல டேஸ்ட். ஸோ நம்முடைய பசிக்கு இப்போ இந்த வடையும் சாப்பிட்டு தண்ணியும் குடிச்சோம்னா ஓகே. எவ்வளவோ விஷயங்கள் கதைக்கணும். ஸோ எல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் கதைக்கணும். அப்புறம் வந்து போகிற இடங்களில் சில இடங்களை காட்சிப்படுத்தணும்னு இருந்தேன். நல்லா வந்து நித்திரை போயிட்டேன். ஸோ என்னையும் வந்து ஒரு நித்திரை எழுப்பலைன்னு சொன்னால் நாங்கள்லாம் பகல் நித்திரை கொள்றதே இல்லை, சரியான அரிது, கொள்ளவே மாட்டோம். அப்போ அப்படியே இருக்கும்போது சுவாச பார்த்துட்டு அது என்ன வழமைக்கு மாறா சார் உண்டைக்கு நித்திரை போயிட்டேன்னு சொல்லிட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணலை. நம்மளே நித்திரை கொண்டு அப்படியே இப்போ மாங்குளத்துக்கிட்ட வந்துட்டு மினிமம் இப்போ நாங்கள் போக அப்படியும் ஒரு நாலு மணி நாலே காலு கூட ஆகும். இப்போ எங்கள் மாமி வீட்டு போய் சேர நாலே காலு கூட ஆகும். அப்படியே டீ டைமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் திடீரென தான் போகிறோம். மாமியாக்களுக்கும் இன்னும் அறிவிக்கவே இல்லை.
உண்மைக்குமே இப்படி இடங்களெல்லாம் குடியிருக்கிற சரியான கஷ்டம். வந்து யானை காடு, யானை பாதுகாப்பு வேலியெல்லாம் போட்டிருக்கு. ஆங்காங்கே ஒரு ஒரு வீடு நூறு மீட்டர் தூரத்துக்கு இடையில ஒரு வீடாக இருக்குது. ஸோ இந்த இடத்துலையும் வந்து குடியிருக்கிறாங்க. எங்களெல்லாம் விட்டால் ஒரு நாளே நாங்கள் ஓட்டம் பிடிச்சிருவோம். வீட்டுக்கு அக்கா இல்லாட்டம் அவங்களோட அப்பா அவங்களோட அப்பாவெல்லாம் இப்போ காய்ச்சிட்டு இருக்காரு. ஆமாம், நித்ரா அழும்பி மறுபடியுமா பார்த்தீங்க சொன்னால் கடலைப்பருப்பு வடை சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஓகே, இன்றைய பயணம் வந்து உண்மைக்குமே தொடக்கத்துலேருந்து நல்ல சுவாரஸ்யமாக போயிடுச்சு. வழமைக்கு மேலே நல்ல ஒரு நித்திரையும் ஒன்று கொண்டுட்டேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான பயணமாக தான் எனக்கு அமைஞ்சிருக்குது. இனிமேல் வந்து மாமி வீட்டை போயிட்டு நாம் நம்முடைய காணொலியை மீண்டும் தொடருவோம். ஓகே ஓகே இப்போ நான் வந்து மாமி வீட்டை வந்துட்டேன். உண்மைக்குமே இந்த வீட்டில் இறங்கி நிற்க நல்ல ஒரு ஆசையாக இருக்குது. அமைதியாகவும் நல்ல என்ன சொல்கிற மாலை நேரத்தில் நல்ல நிழலாகவும் இருக்குது. இப்போ மாமியாக்கள்கிட்ட வந்துட்டு போனால் தான் தெரியும் யார் யாரெல்லாம் உள்ளே நிற்கிறோம்னு சொல்லி. ஸோ இன்றைய பயணம் வந்து இனிதே நிறைவேறிட்டு, அது மட்டும் இல்லாமல் வழமைக்கு எதிராக வந்து நல்லொரு குட்டி தூக்கத்தோட நல்ல ஒரு சுமூகமான பயணமாக அமைஞ்சிட்டுது. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளப்பேன். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.